அன்புடையீர் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் முந்நூற்றி அறுபத்தைந்து கதைகள் என்ற இந்த பயணத்தில் உங்களை தொடர்ந்து இன்று ஐம்பத்தி இரண்டாவது நாள் சந்திப்பதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த பயணம் மிகவும் முக்கியமான பயணம். இந்த ஆண்டில் உருவாக்கிய இலக்கில் இது ஒரு முக்கியமான இலக்கு. முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் முந்நூற்றி அறுபத்தைந்து கதைகள் என்ற இலக்கு. நிச்சயமாக இதன் வாயிலாக சமூக நல்மாற்றத்தை விரும்பக்கூடிய யாருக்கேனும் ஏதேனும் ஒரு வகையில் அவர்களுக்கு தேவையான ஒரு நல்ல தகவல் அல்லது வழிமுறை அல்லது செயல்படுவதற்கான விஷயங்கள் ஏதேனும் நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு முழுவதும் உண்டு. அதுவே இந்த நிகழ்வை தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டிருப்பதற்கான முதல் முக்கிய காரணம். இரண்டாவது முக்கிய நோக்கம் என்னவென்றால், உலக நாடுகள் அனைத்தும் ஒன்றிணைந்து உருவாக்கிய யுஎன் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ், அதாவது ஐக்கிய நாடுகளின் தற்சார்பு மற்றும் நிலையான வளர்ச்சிக்கான உலகளாவிய இலக்குகள் பற்றி மக்களிடம் அறிமுகம் செய்வதும் இதனுடைய முக்கிய நோக்கம். அந்த அடிப்படையில் இந்த நேரலை வாயிலாக உங்களை ஐம்பத்தி இரண்டாவது நாள் மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றைய கதை நாம் திட்டமிட்டிருந்த ஒரு கதை இரண்டு நாட்கள் தள்ளி வந்து கொண்டே இருக்கிறது. இருந்தாலும் நாளை சொல்ல வேண்டிய கதையை இன்று உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதற்கான காரணம், அந்த முக்கியமான கதை இந்த வாரத்தில் நாம் மிகவும் அழுத்தம் தரக்கூடிய கதைகள் நிறையவற்றை பார்த்துவிட்டிருப்பதால் அந்த கதைகளை நாம் அடுத்த வாரத்தில் திட்டமிட்டிருக்கிறேன். ஆனால் இந்த மாதத்துக்குள் இருக்கும் கதைகள் என்னவென்று நான் முன்பு சொன்னதை முறைப்படி இந்த மாதத்தில் நாம் முடித்து விடுவோம். அடுத்த மாதத்திற்காக மாதத்திற்கு அல்லது இரண்டு வாரங்களுக்கு என்ற ஒரு குறிப்பிட்ட இலக்கோடு நாம் செயல்பட துவங்குவோம். மிக முக்கியமாக இந்த வாரத்தில் நாம் இந்த போன வாரத்தில் இலக்கு ஒன்று இரண்டுக்கான பல கதைகளை சந்தித்தோம், பார்த்தோம், கேட்டோம். இந்த வாரத்தில் இலக்கு பதினாறுக்கான கதைகள் அதிகமானவற்றை பார்த்தோம். அடுத்து நாம் அடுத்த வாரங்களில் என்ன இலக்குகளை அடிப்படையாக கொண்டு நாம் கதைகள் சொல்லப் போகிறோம் என்பதை பார்க்கலாம். நிச்சயமாக நாளை கதை சொல்லும்போது நான் அதுக்கான விளக்கங்களை உங்களிடம் சொல்கிறேன். இன்று நாம் பார்க்கவிருக்கும் கதை நமது வீதிகள் நமதல்ல நடுநிசியில். நமது வீதிகள் நமதல்ல நடுநிசியில் இரண்டு. ஏன்னா ஏற்கனவே ஒன்று வந்து நான் சொல்லி முடிச்சிட்டேன், அது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. இன்றைக்கி சொல்ல போகிற கதை வந்து அதுலேருந்து முற்றிலும் கொஞ்சம் மாறுபட்டதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் நான். கண்டிப்பாக உங்களுக்கு அது பயனுள்ள வகையில் அமையும்.
நான் முன்னாடி இருந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டு வரேன், நம்ம வந்து சந்திக்கக்கூடிய எதிர்மறையான ஒரு சூழல்கள் வந்து அதில் நம்ம எப்படி நடந்துக்கிறோம், இல்லை என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்கிறோம் அப்படின்றது வந்து வாழ்க்கையை வந்து மாற்றி அமைக்கும் திறன் கொண்டது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அதை அடிப்படையாக வச்சு தான் நம்ம வந்து இப்போ ஒவ்வொரு செயல்களுக்கான முடிவுகளை எடுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு அடிப்படையான வேண்டுகோள். அதை அதை வந்து புரிஞ்சுட்டு கண்டிப்பாக எல்லாருக்குமே சவால்கள் இருக்க தான் செய்யுது. அந்த சவால்களை வந்து சரியான முறையில் பயன்படுத்தி நாம் செயல்பட வேண்டும் அப்படின்றது தான் இதோடைய அடிப்படையான நோக்கம். சவால்கள் அனைத்தையும் ஒரு வாய்ப்புகளாக ஏற் ஏற்றுக்கொண்டு அவைகளை சிறந்த முறையில் செயல்படுத்தி நாம் ஒரு நல்ல சமூக மாற்றத்திற்கான ஒரு பங்களிப்பாளராக எப்போதும் வாழ்ந்து கொண்டிருப்பது மிகவும் அவசியம் என்ற அடிப்படையில் இந்த கதைக்களத்தில் உங்களுடன் நிகழ்களத்தில் அல்லது இந்த காணொலி வாயிலாக உங்களுடன் பல தகவல்களை நான் பகிர்ந்து வருகிறேன். சரி, இப்போது நாம் மிக முக்கியமான ஒரு கதை, நமது வீதிகள் நமதல்ல நடுநிசியில் அப்படின்ற கதைக்குள்ளே போயிடலாம். சரி, கதையை நான் வாசிக்க துவங்குறேன், வாங்க. நமது வீதிகள் நமதல்ல நடுநிசியில் பாகம் இரண்டு. ஒவ்வொரு நேரத்திலும் நம் அணுவிலும் அகிலத்திலும் பெரும் மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. சில நம் கண்களுக்கு புலப்படும், பல நம் கண்களுக்கு புலப்படுவதே இல்லை. சில மாற்றங்கள் சில காலங்களிலோ பல காலங்களுக்கு பின்னோ நம் கண்களுக்கு புலப்படக்கூடும் அல்லது நம் அறிவுக்கு விளங்கக்கூடும். நாம் அத்தகைய சூழலில்தான் வாழ்கிறோம் என்பது நமக்கே தெரிவதில்லை. அது பற்றி கவலை கொள்ள வேண்டிய அவசியமும் நமக்கில்லை. அது பற்றி கவலை கொள்ள வேண்டிய அவசியமும் நமக்கில்லை. மாற்றம் என்பது இந்த பிரபஞ்சத்தின் அடிப்படை குணாதிசயமாக கூட இருக்கலாம். மாற்றம் என்பது இந்த பிரபஞ்சத்தின் அடிப்படை குணாதிசயமாக கூட இருக்கலாம். ஆனால் நமக்கு வெளிப்படையாக தெரியக்கூடிய மாற்றங்கள் பல உள்ளன. உதாரணத்திற்கு நமது வீதிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அவற்றை காலத்தின் கையோடு கைகோர்த்து கவனித்து பாருங்கள். ஆறு பருவநிலைகளில் அங்கு என்ன நிகழும் என்று யோசித்து பாருங்கள். ஒரு நாளில் இரவிலும் பகலிலும் அந்த வீதிகள் எப்படி இருக்கும்? அவை உங்களுக்கு பழக்கமான வீதிகள்தான். அதே வீதிகள் திருவிழா காலங்களில், பண்டிகை காலங்களில் எப்படி இருக்கும்? உங்கள் தெருவில் ஒருவரின் மரணத்தின் போது அந்த வீதிகள் எப்படி இருக்கும்? பெரும் மழையின் போது எப்படி இருக்கும்? ஒரு மழைத்துளியும் இல்லாமல் காற்றிலும் வெப்பம் பரவும் வெயில் காலத்தில் எப்படி இருக்கும்? பனிவிழும் இரவில் எப்படி இருக்கும்? ஒரு முழு பௌர்ணமி அன்று எப்படி இருக்கும்?
ஒரு துளி வெளிச்சமும் இல்லாத அமாவாசை இரவில் எப்படி இருக்கும்? மின்சாரம் துண்டிக்கப்பட்ட ஒரு இரவில் எப்படி இருக்கும்? இதில் பல நிலை நமது இயல்பு நிலையை அல்லது வாழ்வியலை, அதன் இயக்கத்தை பெரிதாக பாதிப்பதில்லை. அதனால் அவை குறித்து நாம் எப்போதும் கவனிப்பதும் இல்லை. இதில் பல நிலைகள் நமது இயல்பு நிலையை, நமது வாழ்வியலை, இயக்கத்தை, அதன் இயக்கத்தை பெரிதாக பாதிப்பதில்லை. அதனால் அவை குறித்து நாம் எப்போதும் கவனிப்பதும் இல்லை. ஆனால் சில நிகழ்வுகள் அல்லது நிகழ்வுகளில் ஏற்படும் நிலைகள் நம் வாழ்வியலை அல்லது நம் வாழ்வை புரட்டி போட்டுவிடும். அத்தகைய நிகழ்வுகளை அல்லது நிலையை நாம் எதிர்கொள்ள ஒருபோதும் விரும்புவதில்லை, அல்லது அதற்கென நாம் நம்மை தயார் செய்வது செய்து கொள்வதும் இல்லை. நாம் விரும்பவில்லை என்பதற்காகவோ நாம் தயார் நிலையில் இல்லை என்பதற்காகவோ அத்தகைய நிகழ்வுகள் நிகழாமல் இருக்கப் போவதும் இல்லை. காலம் தனது பயணத்தில் யாருக்கும் பாரபட்சம் காட்டுவதில்லை. ஆனாலும் அது நமக்கென உதவும் என்றும் நமக்கு எதிராக செயல்படும் என்றும் நாம் நம்பித் திரிகிறோம். காலம் தனது பயணத்தில் யாருக்கும் பாரபட்சம் காட்டுவதில்லை. ஆனாலும் அது நமக்கென உதவும் என்றும் நமக்கு எதிராக செயல்படும் என்றும் நாம் நம்பித் திரிகிறோம். காலம் வெறும் காலம்தான். அதனோடு நம்மையோ நமது செயல்களையோ நமக்கு நிகழும் நிகழ்வுகளையோ இணைத்து கொள்ளும் வேலையை யார் செய்கிறார்கள்? நாமா அல்லது காலமா? அது விடையில்லா கேள்வி என்றே சொல்ல வேண்டும். நம்மை போல் மற்ற உயிர்களும் இது குறித்து யோசிக்கும் என்று நான் இதுவரை யோசித்ததும் இல்லை. எல்லாம் ஆறாம் அறிவின் பயனா? அப்படியென்றால் காக்கை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம் வீட்டின் அருகே உணவுக்காக வட்டமிடுவது, பூனை வழக்கம்போல் அதே நேரம் வேட்டையாட புறப்படும் புறப்பட்டு இல்லம் வருவதும், கரப்பான் பூச்சிகள் இரவுகளில் படையெடுப்பதும் அவை நிகழ்வதும் எதனால்? அதையெல்லாம் விடுங்கள். இன்று எனக்கு நிகழப்போகும் நிகழ்வு இதுதான் என்று அறியாமல் நேரங்கட்ட நேரத்தில் புறப்பட்டு எனது இல்லம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தேன். அந்த விரைவு பேருந்தில். நான் குடியிருக்கும் இடம் எப்போதும் மக்கள் கூட்டம் நிறைந்து வழியும் இடம். அது மட்டுமே நான் அறிந்த எனது வீதி. நான் அந்த பகுதியில் பயணித்த தருணங்கள் காலை ஆறு மணியிலிருந்து இரவு பதினோரு மணி வரை இருக்கும். பதினோரு மணியிலிருந்து காலை ஐந்து மணி வரை அந்த பகுதி எப்படி இருக்கும் என்பது எனக்கு தெரியாது என்பதனை நான் முற்றிலும் மறந்துவிட்டேன் என்றே நினைக்கிறேன்.
நான் பயணம் செய்து வந்த பேருந்து எனது பேருந்து நிறுத்தத்தை வந்தடையும் போது நேரம் சரியாக பனிரெண்டு மணி நாற்பத்தைந்து இருக்கும். ஏறக்குறைய நான் பயணித்திருந்த நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் நாற்பத்தைந்து நிமிடம் கழித்து அந்த இடத்தில் தற்போது நான் உள்ளேன். நள்ளிரவு என்றாலும் பேருந்துகளின் போக்குவரத்து முக்கிய சாலையில் என்னை இன்னும் ஐந்து நிமிடத்திற்கு மேல் காக்க வைத்து விட்டது. இரவு நேரத்தில் சிக்னல்களை மதிக்க வேண்டும் என்று எவரும் நினைப்பதில்லை என்பதனை அனுபவபூர்வமாக அன்று அறிந்து கொள்ள முடிந்தது. சிகப்பு விளக்கு விழுந்ததை நம்பி நான் சாலையை கடக்க எண்ணி இரண்டு முறை மயிரிழையில் உயிர் தப்பியது மட்டுமின்றி வண்டி ஓட்டியவரிடம் மோசமான வார்த்தைகளால் திட்டும் வாங்கி சுமந்தேன். உலகில் எந்த காரணத்திற்காகவும் எவரும் என்னை அவ்வளவு மோசமாக திட்டியிருக்க மாட்டார்கள். ஆனால் நடந்ததோ சிக்னலை மதிக்காமல் செல்வது அந்த வாகன ஓட்டிதான். மாநகரங்களில் ஒரு பழக்கத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அனைவரும் வலுக்கட்டாயமாக கற்றுக்கொள்ளும் பழக்கம் இந்த பழக்கம்தான். தவறு நமது பக்கம் இருக்கிறதென்று தெரிந்தாலும் முதல் ஆளாக சத்தம் கொடுத்து தான் சரி என்பது போல் காட்டிக்கொண்டு அந்த சூழலில் இருந்து தப்பிக்க முயற்சிப்பது அல்லது அதன் மூலம் லாபம் பெற துடிப்பது. நல்ல வேளை நான் இன்னும் அதை கற்றுக்கொள்ளவில்லை. ஒரு வழியாக பாதி சாலையை கடந்து எதிர் திசையில் உள்ள இன்னும் பாதி சாலையை கடக்க சிக்னலுக்காகவும் சாலையில் வாகனங்கள் ஏதும் வராத சூழலையும் எதிர்பார்த்து காத்திருந்தேன். மனிதன் இரவு பிராணி இல்லை என்றே நினைக்கிறேன். ஆகையால் இரவில் விபத்துகள் நடக்கும், நடந்து கொண்டே இருக்கும். எத்தனை மாற்று ஏற்பாடுகள் செய்திருந்தாலும். அத்தனை அறிவு எனக்கு இல்லை என்றாலும் என் சிந்தனை சரியாக கூட இருக்கலாம். அதை விடுங்க. சாலையை கடந்து இடப்புறம் திரும்பி மீண்டும் சாலையை கடந்து இடப்புறம் திரும்பி என் வீடு நோக்கி பயணிக்க வேண்டும். அட, அந்த தெருவு தெருவில் இரவில் எத்தனை நாய்கள் இருக்கும் என்பது கூட எனக்கு தெரியாது. பகலில் பத்துக்கும் மேற்பட்ட நாய்கள் சுற்றித் திரியும். எனது வீடு மூன்றாவது சந்தில்தான் இருக்கிறது. ஆனால் முதல் சந்தில் போலீஸ் நின்றிருந்தார்கள். இரண்டாவது சந்தில் அவர்கள் இருப்பது எனக்கு தெரியாது. அருகில் செல்லும் வரை. பகலில் அந்த இடத்தில் யாரும் நிற்கக்கூட மாட்டார்கள். அதற்கு காரணம் இரவில் விளங்கியது எனக்கு. முதல் சந்தில் நிற்கும் போலீஸை கடந்து விட்டேன். இரண்டாவது சந்தில் நான் அவர்களை பார்த்ததை அவர்கள் பார்த்து விட்டார்கள் என காட்டிக்கொள்ளாமல் கடந்து செல்ல முயன்றேன். ஆனால் அவர்களில் யாரோ விசிலடித்து என்னை அழைக்க திரும்பாமல் நடக்க முயன்றேன். மறுபடியும் விசில், திரும்பவில்லை நான். மறுபடியும், ஆனால் இம்முறை இரண்டு விசில். வேகமாக நடந்தேன். நான் திரும்பவில்லை. என்னை நோக்கி யாரோ ஓடி வருவது போல் இருந்தது. முழுவதும் அலங்காரம் செய்து கொண்ட திருநங்கையும் இன்னொரு பெண்ணும் என்னை நோக்கி ஓடி வருவது எனக்கு சூழலை விளக்கியது. நான் சற்றும் எதிர்பார்க்கும் முன்னே திருநங்கையும் அந்த பெண்ணும் என் கைகளை பிடித்து கொண்டு, தம்பி, நாங்கள் உங்கள் கூடவே வர்றோம், இரண்டு பேரும் உங்கள் கூட இருக்கிறோம், இப்போதைக்கு ஒரு நூறு ரூபாய் மட்டும் கொடுங்க என்றனர். எதுக்காகக்கா என்றேன்.
அங்கே போலீஸ்காரங்க காத்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் யாரும் எங்களுக்கு கிடைக்கல, இன்னும் சாப்பிடவும் இல்லை. அவங்களுக்கு இப்போதைக்கு ரூபா நூறு கொடுத்துட்டா போயிடுவாங்க. இல்லைனா இன்னைக்கு எங்கள் ரெண்டு பேரோட நிலையும் ரொம்ப மோசமாயிடும். அடுத்த சில நாட்களுக்கு தொழில் கூட செய்ய முடியாத நிலைமைக்கு ஆளாயிடுவோம். தயவு கூர்ந்து என்று சொன்னபடியே திருநங்கை திடீரென்று என் காலை பற்றி விட்டார். அக்கா எழுந்துருங்க, நீங்கள் தான் தம்பின்னு சொல்லிட்டீங்களே, கவலை விடுங்க என்று சொல்லிவிட்டு என் பைகளிலிருந்து காசை தேடி பிடித்து எடுத்து கொடுத்தேன். நீங்கள் போய் கொடுத்துட்டு வாங்க, நான் இங்கேயே நிற்கிறேன் என்றேன். வேண்டாம் தம்பி, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும், வந்தா பார்த்து கொள்ளலாம் என்றேன். அந்த திருநங்கை அதிவேகமாக ஓடி அடுத்த சந்தில் மறைந்தார். என் அருகில் நின்றிருந்த பெண்ணுக்கு என்ன நடக்குது என்பது புரியாதது போல் விழித்தாள். அவளுக்கு தமிழ் தெரியாது என்பது அதன் பிறகு எனக்கு புரிந்தது. அவள் எனது கைகளை இறுக பிடித்து கொண்டிருந்தாள். அதில் அவளது வலி வேதனையும் அத்தனையும் இருந்தது. அவளது வாழ்க்கையை இன்னொரு நாள் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். எனது அல தனது அலங்காரம் களைய திரும்பி ஓடி வரும் திருநங்கையின் முகத்தில் தேசம் சுதந்திரம் பெற்ற பொழுது ஓடி வரும் ஒரு வீரனின் மகிழ்ச்சி தெரிந்தது. அது ஒரு நாள் இரவுக்கான சுதந்திரம்தான். நாளைக்கு வேலைக்கு சென்றால்தான் எனக்கு சம்பளம். ஆனால் எனது கையில் இன்னும் இரு ஒரு வாரத்திற்கு செலவுக்கான காசு சேமிப்பில் இருந்தது. நாளைக்கு வேலைக்கு சென்றால்தான் எனக்கு சம்பளம். ஆனால் எனது கையில் இன்னும் ஒரு வாரத்திற்கு செலவுக்கான காசு சேமிப்பில் இருந்தது. அவர் எனது கையை பிடித்து முத்தம் கொடுத்தார். அக்கா, இதெல்லாம் எதற்கு என்றேன். என்னை விடு தம்பி, நான் ரொம்ப நாளாக இந்த கொடுமையெல்லாம் அனுபவிச்சு பழகி போச்சு. இவ பாவம், அவளை காப்பாத்தினதுக்கு தான் நன்றி சொன்னேன். நீ வேணும்னா இவளை கூட்டிட்டு போறியா என்றார். என்னங்க அக்கா, தம்பிகிட்ட போய் இப்படி பேசுறீங்க? முதல்ல ரெண்டு பேரும் வாங்க, அங்கே இருக்கிற தெருக்கடையில் எதையாவது சாப்பிட்டுட்டு இந்த இடத்தை விட்டு கிளம்புங்க. நான் சொல்லி முடிப்பதற்குள் அக்கா அழுது விட்டார். அவர் அழுவது கண்டு அந்த சிறுமியும் அழுது விட்டாள். விபச்சாரிகள் வாழ்கிறார்கள் என்றால் ஆண் விபச்சாரிகள் அல்லது விபச்சாரன்களும் வாழ்ந்து கொண்டுதானே இருப்பார்கள். அவர்களுக்கு ஒரு மரியாதை, இவர்களுக்கு ஒரு மரியாதையா? முதல் சந்தில் நிற்கும் மனிதர்களுக்கும் இது பொருந்தும். அவர்கள் இருவருடன் அந்த கடை நோக்கி நடந்தேன். இந்த வரியை திரும்ப வாசித்தான் உங்களுக்காக. விபச்சாரிகள் வாழ்கிறார்கள் என்றால் ஆண் விபச்சாரிகள் அல்லது விபச்சாரன்கள் வாழ்ந்து கொண்டுதானே இருப்பார்கள். அவர்களுக்கு ஒரு மரியாதை, இவர்களுக்கு ஒரு மரியாதையா? முதல் சந்தில் நிற்கும் மனிதர்களுக்கும் இது பொருந்தும். அவர்கள் இவருடன் அவர்கள் இருவருடன் அந்த கடை நோக்கி நடந்தேன். அக்கா, இது எனது எண், வச்சுக்கோங்க. நாளைக்கு பேசி ஒரு நல்ல வேலைக்கு போக துவங்கலாம். குட்டி தங்கச்சிக்கும் சொல்லிடுங்க என்றேன். மூவரும் அந்த இரவு கடை நோக்கி நடக்கத் துவங்கினோம். அங்கு நின்று குடித்துவிட்டு இரவு உணவு உண்டு கொண்டிருந்த ஆண்களின் பார்வை எப்படி இருந்தது என்பதை நான் சொல்ல தேவையில்லை. இன்று கிடைத்த அக்காவின் புதிய தங்கையின் பார்வை எப்படி இருந்தது என்பதையும் நான் சொல்ல தேவையில்லை. ஒரு புதிய பயணத்திற்கான முன்னோக்கிய அடியை மூவரும் எடுத்து வைத்தோம். மூவரும் என்று சொன்னேன். காதில் விழுந்ததா உங்களுக்கு? மூவரும் என்று சொன்னேன்.
இந்த கதை அதோடு முடியுது. அன்புடன் Karuveli RaSa.Mahendran. இது வந்து ஒரு அதாவது சில காலகட்டங்களில் வந்து நம்ம செய்ய வேண்டிய சில செயல்கள்னு இருக்குது. ஆனால் அதை நம்ம செய்யாமல் அப்படியே கடந்து போய்கிட்டே இருப்போம். அது வந்து பலரோட வாழ்க்கையை மீண்டும் மீண்டும் சிக்கல்லே போய் விட்டுக்கிட்டே இருக்கும். அது நம்மளோட பாதுகாப்புக்குன்னு நினைப்போம், இல்லை நம்ம வந்து சம்மந்தம் இல்லாதன்னு நினைக்கலாம், இல்லை இது நமக்கு அவசியம் இல்லாதன்னு நம்மளே யோசிச்சுக்கலாம், என்ன பல்வேறு காரணங்களை சொல்லிக்கலாம். அப்படி நம்ம விலகி போகிறதுனால சமூக சிக்கல்கள் வந்து தீர்ந்துடும் அப்படின்னு நினைக்காதீங்க. நாளைக்கு நம்ம வீட்டு வாசல்லையோ இல்லை நம்ம வீட்டுக்குள்ளேயோ வந்து அந்த பிரச்சனை நிற்கும். அப்படின்றப்ப கண்டிப்பாக சமூகத்துடைய ஒரு அங்கத்தினராக நம்ம செய்ய வேண்டிய கடமைகளும் நிறையா இருக்குது. ஒரு வாரம் வந்து கண்டிப்பாக ஒரு வாரமோ இல்லை இரண்டு வாரமோ வந்து திருநங்கைகளுக்கு இல்லது பெண்களுக்கு பெண் குழந்தைகளுக்குன்னு சொல்லி கதைகள் ஒரு வாரம்னு சொல்ல முடியாது, ரெண்டு மாதத்தை கூட ஒதுக்கலாம், அத்தனை கதைகள் இருக்குது. அதெல்லாம் ஒதுக்க வேண்டிய அவசியம். அதேமாதிரி அந்த மாதிரி அவளோடு ஒரு பயணம்னு ஒரு கவிதை தொகுப்பு எழுதினப்ப நிறையா ஆண்கள் வந்து கேட்டிருந்தாங்க, என்ன நீங்கள் இப்படி பெண்களுக்கு ஒரு சாரராக எழுதிட்டீங்க அப்படின்னு சொல்லி. அது மாதிரி அவனோடு ஒரு பயணம்னு ஒரு கதை கவிதை தொகுப்பு ரெண்டு எழுதணும். ஸோ அதில் ஏகப்பட்ட கதைகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக அடுத்தடுத்து வந்து உங்களை வந்து சேரும்னு நான் நம்புகிறேன். நிறையா விஷயங்கள் வந்து ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள்லாம் நிறையா உலகத்தில் நிகழ்ந்து கொண்டே இருக்குது. ஆனால் நம்ம கண் மூடிக்கிட்டு காது பொத்திட்டு வாயை பொத்திட்டு அந்த ஏதோ ஒரு குரங்கு சொல்லுவாங்கள்ல, அந்த குரங்கு மாதிரி போகிறோம். ஆனால் என்ன எதுக்கு காதை பொத்தணுமோ அதுக்கு காதை பொத்தலை, எதுக்கு வாயை பொத்தணுமோ அதுக்கு வாயை பொத்தலை, எதுக்கு கண்ணை பொத்தணுமோ அதுக்கு பொத்தலை, சம்மந்தம் இல்லாததுக்கு பொத்திக்கிட்டு நம்ம வாட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஸோ பார்க்கலாம் இந்த பயணம் வந்து எவ்வளோ தூரத்துக்கு எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் அமையுதுன்னு சொல்லி. நமது வீதிகள் நமதல்ல நடுநிசியில் இரண்டு, அந்த முதல் பாகம் வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரு தனி மனிதனுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்காக அவர் செஞ்சது. அது ஒரு கம்ப்ளீட்டாக சுவாரஸ்யமான அனுபவமாக இருந்தது. அதனால் நிறையா இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. கொஞ்சம் மனிதாபிமானத்தோடு எல்லோரும் நடந்துக்கிற வேண்டியது ரொம்ப அவசியமாகவும் இருக்குது. அது கண்டிப்பாக சமூகத்தை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரும் அப்படின்னு நம்புகிறேன். இது வந்து அப்படியே போகிற போக்கில் நம்ம செஞ்சுட்டு போகக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் நம்மளுடைய பயமும் நம்மளுடைய பயன் மட்டும் கிடையாதுன்னு நினைக்கிறேன், ஒரு சுயநலமும் கூட சொல்லலாம். இது ரெண்டும் சேர்ந்து நம்மளை வந்து ஒரு நடைபிணமாகத்தான் இந்த பூமியில் வாழ வைக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக நான் உறுதியாக சொல்ல முடியும், எல்லாருமே அவங்க வாழ்க்கையில் சிறந்த முறையில் செயல்படுறதுக்கு நிறையா சந்தர்ப்பங்கள் கிடச்சிருக்கும். சில சமயங்களில் கண்டிப்பாக எல்லாருமே செயல்பட்டுருப்போம். அதுக்கப்புறம் பல்வேறு காரணங்கள்னால ஒரு இங்கே பரப்பப்பட்டிருக்கக்கூடிய அச்ச உணர்வுனால நம்ம வந்து கண்டிப்பாக அதுக்கடுத்து அதை செய்கிறதுக்கு வந்து முடியவே முடியாது அப்படின்னு தினசரி வந்து ஓதிக்கிட்டே இருப்பாங்க. செல்ஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது நம்மள நம்மள்கிட்டே சொல்லிக்கிட்டு இருப்போம், இல்லை நம்மளை சுற்றி இருக்கிறவங்க யாராவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம இன்னொருத்தவங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்போம். இது வந்து ஒரு சைக்கிளிக் ப்ராசஸாக நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த மனிதர்களுக்குன்னு இருக்க வேண்டிய அந்த குணாதிசயங்கள் வந்து நிறைய மாற்றங்களுக்கு அடைஞ்சிக்கிட்டே இருக்குது. சரி பார்ப்போம், அதெல்லாம் இருக்கட்டும். இந்த யூஎன் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் எது கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எல்லாரும் ஒன்றிணைந்து யாரையும் மிஸ் பண்ணிட்டு போயிடக்கூடாதுன்றது அதில் லீவ் நோ ஒன் பிகைண்ட் அப்படின்றது அதில் ரொம்ப முக்கியமாக இருக்குது. எல்லாரும் ஒன்றிணைந்து ஒரு தற்சார்பு வளர்ச்சிக்கான பயணத்தை வந்து மேற்கொள்ளணும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. அதில் ஒரு பதினேழு இலக்குகளை உருவாக்கி வச்சுருக்காங்க. நான் அதோடைய லிங்க் இங்கே உங்களுக்கு நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். ஒரு அந்த பதினேழு இலக்குகள் இருக்குது. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால நான் உங்களுக்கு வந்து அந்த இலக்குகளை மட்டும் சொல்கிறேன். இருந்தாலும் வந்து அந்த இலக்குகள் வந்து நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வேண்டியது தான். அந்த இலக்குகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது நிறையா வகையில் பயன்படும். எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கே தெரியாமல் நம்ம வாழ்க்கையில் வந்து அது பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை வந்து செஞ்சுட்டே இருக்குது. அந்த காரணத்தினால தான் இந்த இலக்குகளை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிற வேண்டியது ரொம்ப அவசியம். சரி, இன்றைக்கி இலக்குகளை அறிமுகப்படுத்துவோம். அடுத்தடுத்த நாளில் ஒவ்வொரு இலக்கையும், நேற்று நிறையா இந்த வாரம் ஃபுல்லாக வேறு வேறு இலக்குகளை பார்த்தோம். இன்றைக்கி இலக்குகளை மட்டும் நான் வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். இந்த இலக்குகள் ஒரு நம்மகிட்ட இருக்கக்கூடிய பதினேழு இலக்குகள், அந்த இலக்குகளை பற்றி இப்போ உங்கள்கிட்ட நான் குயிக்காக சொல்லிடுறேன். இந்த globalgoals பதினேழு இலக்குகளை வந்து தற்சார்பு வளர்ச்சிக்காக உருவாக்கியிருக்காங்க. இது வந்து குளோபல் கோல்ஸ்னு சொல்லலாம், இல்லை சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ்னு சொல்லலாம். யுனைடெட் நேஷன்ஸில் இதை அக்செப்ட் பண்ணி செயல்படுத்த தூங்குறதுனால யூஎன் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இப்போ அந்த இலக்குகளை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. சரியா, பெட்டர் வேர்ல்டு ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே ஒரு நல்ல ச உலகத்தை உருவாக்கணும் அப்படின்றத வந்து அடிப்படையாக வச்சு இது நடந்துக்கிட்டு வருது. சரிங்களா, அதில் மிக முக்கியமாக வறுமையை ஒழிக்க வேண்டியது, அப்புறம் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை வந்து இல்லாமல் குறைக்க வேண்டியது, அதுக்கப்புறம் சுற்றுச்சூழல் ஏற்படக்கூடிய மாற்றங்கள்னால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இல்லாத ஒரு சூழலை கிரியேட் பண்ண வேண்டியது அப்படின்னு சொல்லி உருவாக்கி அதை வந்து ஒரு கவர்மெண்ட் மட்டும் இல்லை, எல்லாருமே கவர்மெண்ட்டை, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சாதாரண மக்களுடைய கூட்டமைப்பு, அதுக்கப்புறம் ஜென்ரல் பப்ளிக்கு எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ணி நம்ம வந்து இந்த பெட்டரான ஒரு ஃப்யூச்சரை வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த இலக்குகள் உருவாக்கியிருக்காங்க. அதில் இலக்கு ஒன்று நோ புவர்ட்டி, இலக்கு ரெண்டு ஜீரோ ஹங்கர், மூணு வந்து good health and wellbeing, four வந்து குவாலிட்டி எஜுகேஷன், ஃபைவ் வந்து ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, செவன் வந்து அஃபோர்டபுள் அண்ட் க்ளீன் எனர்ஜி, எட்டு decent work and economic growth, ஒன்பதாவது வந்து இண்டஸ்ட்ரி இன்னோவேஷன் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பத்து வந்து ரெடியூஸ்டு இன்இக்வாலிட்டிஸ், ஆறு விட்டேன் க்ளீன் வாட்டர் அண்ட் சானிடேஷன், பதினொன்றாவது வந்து சஸ்டைனபிள் சிட்டிஸ் அண்ட் கம்யூனிட்டிஸ், பன்னெண்டு வந்து ரெஸ்பான்சிபிள் கன்சம்ஷன் அண்ட் ப்ரொடக்ஷன், பதிமூணு கிளைமேட் ஆக்ஷன், பதினாலு லைஃப் பிலோ வாட்டர், பதினஞ்சு லைஃப் ஆன் லேண்ட், பதினாறு peace justice and strong institution, பதினேழு partnership for the goal goals partnerships for the goals. சரிங்களா? இதில் யார் வேணாலும் இதில் பங்கேற்று நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கலாம், இதை பற்றி படிச்சுக்கலாம், இதில் வந்து என்ன ஆகுதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். நம்ம இந்தியாவும் கூட இதில் வந்து ஒரு மிகப்பெரிய வேலையை செஞ்சுருக்காங்க. என்ன சொல்லலாம், global goals global goals for sustainable report பார்த்துடலாம்ல. Global goals India progress report பார்த்துடலாமா? இந்தியா ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதுக்கு வந்து ஒரு செம்மையான ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கனாலே இந்த ரிப்போர்ட்டு கிடைக்கும். நான் அந்த லிங்க்கையும் உங்கள் கூட இப்போ ஷேர் பண்ணுறேன், அது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். சரி, இந்த ரெண்டு விஷயங்கள் நமக்கு மிகவும் அருமையாக பயன்படக்கூடியது. இந்த வெப்சைட் அட்ரஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். N I T I dot G O V dot in slash S D G India index. சரிங்களா? இங்கே போயிட்டு இந்த ரிப்போர்ட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் வந்து தகவல்கள் எல்லாம் இருக்குது. இதை பற்றி என்ன கீ ஃபியூச்சர்ஸ் என்ன, இந்தியா வந்து என்ன நிலமையில இருக்குது, இதோடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, அது எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு அருமையான மிகப்பெரிய ரிப்போர்ட்டு, இங்கிலீஷில் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க எடுத்து படிக்கலாம். நான் ஏற்கனவே இதை தமிழில் வேறு பழைய இதுக்கு முன்னாடி வந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபதில் வந்த ரிப்போர்ட்டை படித்தேன். இப்போ அதுக்கு அடுத்தும் ஒரு ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க. இதையும் நம்ம வந்து எடுத்து பார்க்கலாம். கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருக்கும். இதில் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் பங்களிப்பு செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம். இதுக்கான முகவரியை வந்து நான் இங்கே ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக விருப்பப்படுறவங்க டவுன்லோட் பண்ணிவிட்டு இதை பார்த்துக்கலாம். அடுத்து இதை தவிர்த்து நம்ம ஒரு இலக்கு தெரிஞ்சுக்கணும், குளோபல் கோல்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க யாராவது இருக்கலாம், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். குளோபல் கோல்ஸுக்கு நிறையா நிறையா விஷயங்கள், அதாவது நம்ம வாழ்க்கையை நேரடியாக பாதிக்கக்கூடிய நிறையா விஷயங்கள் வந்து உலகத்தில் நிகழ்ந்து கொண்டே இருக்குது. நம்ம வந்து அது தெரியாதனாலையோ இல்லை அது நமக்கு அவசியம் இல்லைன்னு நம்ம நினைக்கிறதுனாலையோ இல்லை தெரிஞ்சாலும் அதை பற்றி கண்டுக்கிறாமல் போகிறதுனாலையோ அப்படியே நமக்கு சில விஷயங்கள் வந்து தெரியாமையே வாழ்க்கையை நடத்திட்டு போயிட்டுருக்கோம். அதனால் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் தெரியணுன்றது அவசியம் கிடையாது. ஆனால் உங்கள் வாழ்க்கையை நேரடியாக பாதிக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து கண்டிப்பாக குறைஞ்ச அளவாக தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஏதோ ஒரு பெரிய நடிகர் நடிகைகளோ இல்லை வந்து ஒரு சினிமாவை பற்றியோ டீட்டெயிலாக தெரிஞ்சு வச்சுக்கிறது மாதிரி இதை வந்து ஒரு மூணு மணி நேரம் செலவழிச்சிங்க, மூணு மணி நேரம் கூட தேவையில்லை, ஒரு மணி நேரம் செலவழிச்சிங்கனாலேவும் ஏறக்குறைய அடிப்படையான விஷயங்கள் தெரிஞ்சிடும். அதை அப்புறம் வச்சுட்டு நம்ம வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நம்ம போகலாம்.
இதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இது தொடர்ந்து செய்யுங்க. அடுத்து அடுத்த நாளை வந்து இன்னொரு புதிய கதையோடு சந்திக்கிறேன். இதில் மிக முக்கியமான விஷயம், ஐம்பத்தி ரெண்டு நாள் வந்து தொடர்ந்து அந்த நேரத்துக்குள்ளே, குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே கூடி கூடி போனால் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் <laughs> கேப்பில் வந்து இதை கரெக்டாக செய்ய முடியுது. இடையில இரண்டு நாட்கள் சில டெக்னிக்கல் பிரச்சனை வந்துச்சு. ஆனால் அதை தாண்டி அதுக்கப்புறம் இன்னும் சிறப்பான முறையில் இதை வந்து செயல்படுத்துறதுக்கான வாய்ப்பு நல்லா கிடச்சிருக்கு. அதை செஞ்சுட்டு வரோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். விரைவில் நான் அடுத்த கதையோடு உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் முந்நூற்றி அறுபத்தைந்து கதைகள் என்ற இந்த பயணத்தில் தொடர்ந்து இணைந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இந்த பயணம் வந்து பல்வேறு வகையில் நமக்கு பயனுள்ளதாக அமையும். மிக முக்கியமாக சமூக நல் மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்கள் அனைவருக்கும் நேரடியாக அவர்கள் வந்து பயன்பெறுவதற்கு ஏதேனும் ஒரு வகையில் இது நிச்சயமாக உதவும் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. அந்த அடிப்படையில் நான் இந்த தகவல்களை உங்களுடன் தொடர்ந்து பகிர்ந்து வருகிறேன். இன்று நாம் இன்று நாம் இன்றைக்கி இன்றைக்கி சொன்ன கதை கூட பார்த்தீங்கன்னா அதில் நிறையா மிக முக்கியமான விஷயத்துக்கு கருத்து சொல்லியிருக்கு. நீங்கள் கவனித்து அதை திரும்ப ஒரு தடவை யோசித்து பாருங்கள். அது வந்து சமூக மாற்றத்துக்கு அடிப்படையில் உதவும். அது மட்டும் இல்லாமல் நேரம் கிடைக்கிறப்ப யூஎன் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸை பற்றியும் பாருங்கள். இப்போ இந்தியாவுடைய ரிப்போர்ட்டையும் நான் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன், அதையும் கூட டவுன்லோட் பண்ணிவிட்டு பாருங்கள். இங்கிலீஷில் இருக்குது, முடிஞ்ச அளவு விரைவில் வந்து தமிழில் மாற்றுறதுக்கும் நான் தமிழில் அதை பற்றி பேசுகிறதுக்கு அடுத்தடுத்து ஒரு காணொலிகளை உருவாக்கி அதை நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். நிச்சயம் அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் முந்நூற்றி அறுபத்தைந்து கதைகள் என்ற இந்த பயணத்தில் தொடர்ந்து இணைந்திருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் நாளை இன்னொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அன்புடன் Karuveli RaSa.Mahendran. வணக்கம்.